அதாவது விமர்சனங்களை எப்படி பார்க்க சரி பொது தளத்தில் வந்தாலே விமர்சிக்கப்படுவோம் அதுவும் அல்லாவுடைய மார்க்கம் சம்மந்தப்பட்டு இருக்கும்போது பொதுவாக கண்காணிக்கப்படுவோம் நம்முடைய சொல்லக்கூடியவர் கரெக்டாக இருக்காரா இல்லையா அப்படின்னு பேசுவாங்க அவங்களுடைய பார்வையோ அவங்களோட செயல்பாடுகளோ தவறு இருந்தால் விமர்சிப்பாங்க அல்லது கொள்கை நம்ம ஒரு கொள்கையை சொல்லுவோம் அந்த கொள்கைக்கு மாற்பட்டவங்க விமர்சனங்களை கொண்டு எதிர்ப்பாங்க இதால் நடக்கலான முறையில் நம்ம வாழும்போது அல்லாவுடைய சட்டங்களுக்கு உட்பட்டு இருக்கும்போது போது நம்ம குரான் சொன்னா தான் வாழ்றன்னு இருக்கும் போது எதிர் விமர்சனங்கள் வருதுன்னா மார்க்கம் சம்பந்தப்பட்டு அல்லது நம் மார்க்கத்துடைய ஈடுபாடு இருக்கிறதுனால வரக்கூடிய விமர்சனங்களா இருந்துச்சுன்னா அது வந்து கவனிக்கப்படக்கூடாத ஒரு விமர்சனம் தான் அல்லமுகி அல்லா சொல்லக்கூடியது குரானுடைய ரெண்டு வசனத்தை சொன்னா அதுல பொருத்தமா இருக்கும் குரான் சொல் அல்லா குரான் நபிக்கு சொல்றான் நபியே நான் அறிகிறேன் அவர்களுடைய வார்த்தைகளால் உங்களுடைய உள்ளம் நெருக்கமாவதை உங்களை பத்தி தப்பா பேசுறாங்க உங்களை விமர்சிக்கிறாங்க உங்களை பொய்யறுங்கிறாங்க உங்களை சூனியக்காரர்ன்னு சொல்றாங்க ஏமாத்துறவர்னு சொல்றாங்க பெண்ணுக்கு ஆசைப்படுறவருன்னு சொல்றாங்க இதனால் அல்லாவுடைய மார்க்க சட்டத்தை நீங்கள் கடைபிடிப்பதால் உங்களை விமர்சிக்கக்கூடிய அந்த விமர்சனத்திற்காக உங்களுடைய உள்ளம் நெருக்கமாவதை நான் அறிகிறேன் அல்லாவை புகழுங்கள் அவனுக்கு முன்னால் சுஜூதில் விழுந்து விடுங்கள் இந்த கவலைக்குள்ள தீர்வு அல்லாஹ் திக்ரு செய்யுங்க சுஜுல வந்துருங்க எங்கிட்ட வாங்க அவங்க போகாதீங்க அது பிரயோஜனமே இல்லை பதில் சொல்லிட்டுலாம் இருக்காதுங்க எங்கிட்ட வாங்க நான் பாத்துக்கிறேன் நீ யாருக்காக இதை செஞ்சு செய்யறீங்க அல்லாவுக்காக தானே அதை கடைசி வரைக்கும் செய்யுங்க அல்லாஹ் மௌத்து வரைக்கும் வணங்கிக்கிட்டே இருங்க அதை பற்றிலாம் நீ கண்டுக்காதீங்க அதை நான் வலியன் ஹர்ப் என் நேசரை ஒருவர் நோவினை செய்தால் அவருக்கு எதிராக நான் போரை பிரகடனம் செய்கிறேன் அல்லா பார்த்து ஒருபோதும் அவங்களுடைய வார்த்தை உங்களை கவலைக்கு உள்ளாக்கி விட வேண்டாம் எல்லாருக்கும் எனக்கும் பொருந்தும் ஒருபோதும் இவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை மார்க்கத்தை நீங்கள் பின்பற்றுவதால் உங்களை கவலைக்கு உள் உட்படுத்த வேண்டாம் அல்லாவுடைய மார்க்கத்தை குருவான்னு சொன்ன அடிப்படையில உங்களை பின்பற்றுறதுனால உங்களை வந்து நினைக்கிறாங்கன்னா உங்களை வந்து நீங்க வந்து பிதாத் செய்ய நீங்க வந்து மார்க்கத்தை வழி கெடுக்கிறீங்க நீ ஒரு வழிகேடர் நீ ஒரு ஏமாத்துக்காரர் நீ ஒரு பித்தராட்டுக்காரர் மார்க்கத்துக்காக சொன்னு இன்னல் இல்லா ஹிஜமி இவங்க உங்களுக்கு கண்ணியத்தை கொடுக்கல அல்லா தான் எல்லா கண்ணியமும் இருக்கு

அல்லா இடத்துல ஒப்படைச்சுட்டா அமைதியாக இருந்துடுவான் எல்லாத்தையும் பார்த்துக்குவாங்களே அல்லா பார்த்துப்பான் ஒரு இடத்தில் இல்லாத ஒரு செயலை குறித்து அவர்களை விமர்சித்தால் அவர்களை எதிர்த்தால் அவர்கள் அதற்கு தீர்க்கிறார்களோ இல்லையோ நான் அடிக்கடி சொல்லுவேன் இதை அல்லா அதை தீர்த்தே தீருவான் ஒரு மீனுக்கு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை அவரிடத்தில் இல்லை என்றாலும் அவர் அதை கணக்குறாரா இல்லையோ அல்லா அதற்குரிய நீதியை வாங்கி தராமல் அந்த மீனை அல்லா பாதுகாப்பு அல்லா விட மாட்டான் அல்ல நீதியை வாங்கி கொடுத்துருவான் தனிப்பட்ட விமர்சனங்கள் ஒரு மனிதர் மேல வருது தனிப்பட்ட செயல்பாடுகள் ஒரு மனிதர் மேல வருதுன்னா என்ன இடத்துல வந்தாலும் அது உண்மையாகவே இருந்தால் அது திருத்தி கொள்ளக்கூடிய எண்ணம் எனக்கு வரணும் அது யாராக இருக்கட்டும் பேசுறது சரியில்லை இந்த வார்த்தையை நீங்க உபயோகிக்கிறது சரியில்லை இந்த முறையில இதை சொல்றது சரி சரியில்லை அல்லது நீங்க இப்படி செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு ஒரு கண்ணியமான முறையில் சொன்னா அதை எடுத்துக்கொள்ளணும் அதை சபிக்கக்கூடிய முறையிலையோ அல்லது அழிக்கக்கூடிய முறையிலையோ ஒருவரை வந்து எதிர்க்கக்கூடிய முறையிலையோ அல்லது வஞ்சகத்திலேயோ அல்லது எதிர்ப்பு காட்டக்கூடிய தன்மையிலேயே ஒருவர் சொன்னால் அதே மல்லாவிடத்தில் ஒப்படைச்சிட்டு வர வேண்டியதா விமர்சனங்கள் இல்லாம வாழ முடியாது அதை எப்படி மார்க்கம் கையாள சொல்லுதோ அல்லாவுடைய திருப்தியை நாடி ஒரு செய்கிற செய்கிறதுனால உலகமே விமர்சித்தாலும் மனிதர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லது செய்ய நினைச்சாலும் அவன் ஆடணும்ல மனிதர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு ஒரு கெடுதல் செய்ய நாடினாலும் என்ன செஞ்சிட முடியும் அவன் ஆடணும்ல திருப்தியை கொண்டு போகக்கூடிய நேரத்தில் உலகம் எல்லாம் எதிர்த்தாலும் தூக்கி போட்டுருங்க மனிதர்களுடைய திருப்தி எதிர்பார்த்து போறீங்க அதுதான் திருப்தியை நாடலன்னா தயவு செஞ்சு வெளியே வந்துடுங்க இந்த மனுஷன் அவங்கள ஒன்றும் செய்ய முடியாது ஈவன் நீங்க மௌத்தா போகிற வரைக்கும் தான் உங்களோட இருப்பான் அல்லது உங்களுக்கு பிரச்சனை வர்ற வரைக்கும் தான் உங்களோட இருப்பான் உங்களுக்கு ஒரு ஆபத்துனா ஓடிடுவான் அந்த பக்கம் பார்த்து உங்களுக்கு ஒரு உங்களுக்கு நீ மரணம் பண்ணிட்டீங்கன்னா அவங்கள அடக்கம் மைட்டு உட்காந்து அவன் கேஎஃப்சியோ அல்லது பிரியாணியோ சாப்பிட்டு இருப்பான் அவ்வளவுதான் அவனுடைய வாழ்க்கையில உங்களுக்கு அவனுக்கு உங்களை தொடர்பு நீங்கள் இங்க திருப்தியையோ நீங்க இங்க அங்கீகாரத்தையோ நீங்கள் இங்கே தவ தவறாக ஒருத்த நினச்சிடக்கூடாதோ என்று நினைக்கக்கூடிய முதல் அங்கீகாரம் அல்லாட்டை தான் அதை வாங்கிட்டிங்கன்னா அதை எதிர்பார்த்துட்டிங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் தோணாது அதை எதிர்பார்க்கலன்னா மக்களோட திருப்தி எதிர்பார்த்துட்டே இருந்தீங்கன்னா அவங்க விமர்சித்தீங்கன்னா இப்படி வசிக்காதீங்க இப்படி பேசாதீங்க இப்படி பேசாதீங்கன்னா இப்படிப்பட்டவன் தெரியுமா அப்படிப்பட்டவன் தெரியுமா சொல்லி மார்க்கத்தில் நீங்கள் உறுதியாக இருந்தாலும் அவங்களிடத்தை வளர்ந்து வளர்ந்து கொடுத்து போகக்கூடிய சூழல் ஏற்படும் எல்லாடையே திருப்தி நாடி இருக்கக்கூடியவங்களுக்கு இதெல்லாம் பெருசு இல்லை